ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே. ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தியோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் இறுதியில மிக்ஜாம் புயல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடியில பெரிய வெள்ளம் அப்படின்னு தமிழ்நாடு மிகப்பெரிய பேரிடர் சந்திச்சிருக்குங்க. சரிப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மோசமா முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நல்லபடியா நடக்கணும்னு எதிர்பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்திலே தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி வரேன்னு சொல்லியிருக்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியே இருக்குங்க.
அண்ணே, அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாத்தா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
அப்படிதாங்க பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. வழக்கமா நம்ம மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தான்னு வச்சுங்களேன், கோபேக் மோடிக்கு ஹேஷ்டேக் வந்து பயங்கர ட்ரெண்ட் ஆகும். அப்படியே அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாடு மக்கள் வந்து இன்னொரு கேள்வி எக்ஸ்ட்ரா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நினைச்சு பாரியா, தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்குது. சென்னையில பெரிய வெள்ளம், திருநெல்வேலி தூத்துக்குடியில பெரிய வெள்ளம். இப்படிப்பட்ட பெரிய வெள்ளம் வரும்போதெல்லாம் நம்ம ஜி வரலையே தமிழ்நாட்டுக்கு. அப்பெல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மேல பாசமே இல்லையே. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்கத்திலே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டு மேல என்ன பாசம்னு பார்த்தா
என்ன திடீர்னு பாசம்?
அது ஆரம்பத்துல இருந்து இருக்கு, நான் தான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்ல.
திருச்சி இருக்கலங்க, திருச்சியில வந்து புதிய விமான நிலையம் முனையத்தை திறக்க வந்திருக்காருங்க. வழக்கமா நான் ஜி என்ன வச்சுப்பாரு, பெரிய பெரிய வெள்ளம் பெரிய இடம் வந்தா கூட வரமாட்டாருங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ரயில் நிலையத்தை திறக்கணும், இல்ல இந்த மாதிரி விமான நிலைய முனையை திறக்கணும், வளர்ச்சிகள் தொடக்கணும் முதல்ல வருவாருங்க. அப்படிதாங்க தமிழ்நாட்டு கூட அவ்வளவு பெரிய வெள்ளைப்படு வந்து கூட வராம விமான நிலையத்தை திறக்கறக்கையே வந்திருக்கிற நம்ம ஜி தாங்க. இன்னைக்கு என்ன ரெண்டு ரோஸ்
கங்கி மங்கி அடங்கோ.
தமிழ்நாட்டுல மிக்ஜாம் புயல்னால சென்னையில ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சுங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா திருநெல்வேலி தூத்துக்குடியில மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. ஏன் அவ்வளவு பெரிய வெள்ளம் வந்திருக்கே தமிழ்நாட்டுக்கு, ஏன் ஜி வந்து ஏன் தமிழ்நாட்டுக்கு வரமாட்டேங்கிறார், வந்து பார்வையிடணும்ல, வெள்ள நிவாரண பாதிப்புகளை பார்வையிடணும்ல அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் பூரா நிறைய கேள்வி எழுப்பினாங்க. இதே பாரு குஜராத் வெள்ளம் வந்துருச்சுன்னா நம்ம ஜி பாரு பிளைட் எடுத்து பறந்து போயிருப்பாரு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு ஜி மேல பல விமர்சனம் வச்சாங்க. அதை பற்றி தமிழ்நாட்டு மாநில தலைவரான அண்ணாமலைகிட்ட கேள்வி கேட்டா, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க நான்சென்ஸ் மாதிரி, பாருங்க அவர் நாட்டின் பிரதமருங்க, அவருக்கு எவ்வளவு வேலையெல்லாம் இருக்கும், அவ்வளவு வேலையில பிஸியா இருப்பாருங்க, அந்த பிஸினால தாங்க தமிழ்நாட்டுக்கு வர முடியல, மத்தபடி வேற எந்த காரணமும் இல்லைங்க அப்படின்னு சிம்பிளா கடந்து போனாரு. ஆனா ரொம்ப பிஸியா தாங்க இருக்காரு. அவர் சொல்லும் போது புரிஞ்சு எனக்கு. பாருங்க, நாடாளுமன்றத்துக்குள்ள வண்ணப்புகை குப்பியெல்லாம் வீசி யோனி பண்டிகை எல்லாம் கொண்டாடினாங்க. அந்த பண்டிகை கொண்டாடும் போது கூட நம்ம ஜி நாடாளுமன்றத்துக்கு போலங்க. நாடாளுமன்றமே போக முடியாத அளவுக்கு ரொம்ப பிஸியா இருக்காரு நம்ம ஜி.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
நாடாளுமன்றத்துக்கே போக முடியாத பிஸியா இருக்கிறாள் எப்படியா தமிழ்நாட்டுக்குள்ள வருவாரு, அது சரிதானே வச்சுங்களேன். ஆனா ஒரு பக்கம் பாருங்க, நாடாளுமன்றத்துக்கு கூட போக மாட்டாரு. ஆனா எங்கேயாவது ஒரு பக்கம் வந்தே பாரத் ரயில் திறந்து வைக்கணும்னு வச்சுங்களேன், டிடிஆருக்கு முன்னாடி ஆஜராயிருவாங்க அந்த இடத்துக்கு. அப்படிதான் தமிழ்நாட்டுல எங்க வந்தே பாரத் ரயில் திறந்து வச்சாலும் குடுகுடுன்னு போய் திறந்து வைப்பாரு.
இப்ப நான் அறுத்துட்டு ஓடுறான்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. பையன் பெரிய ராசிக்கார பையன்.
அதே மாதிரிதாங்க திருச்சி விமான நிலையத்துல ஒரு புதிய முனை திறந்து வைக்கணுங்கிறதுக்காக தாங்க வெள்ள பாதிப்பை பார்வையிட கூட வராத நம்ம மோடி இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. சரிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு, இருந்தாலும் ஒரு பிரதமர்ல அவர் வரவேற்கணும்னு நம்ம ஆளுநர் முதலமைச்சர் பண்ணிட்டு பலருமே வரவேற்றிருக்கிறாங்க. அப்படி வரவேற்கும் போது பிரதமர் மோடிக்கு பாத்தீங்கன்னா வைக்கம் போராட்டத்தோட நூற்றாண்டு நிறைவு நடந்திருக்கு. இப்படி பெரியார் போய் வைக்கம்ல எல்லா மக்களும் உள்ள நுழையணுப்பா வீதிக்குள்ள, அங்க தீண்டாமை கூடாதுன்ற மிகப்பெரிய போராட்டத்தின் நூற்றாண்டு நினைவுல அது புத்தகம் வெளியே இருக்கு. அதோட ஆங்கில பதிப்பை கொண்டு போயிட்டு பிரதமர்கிட்டே கொடுத்திருக்காரு ஸ்டாலின். என்னையா அது, நம்ம ஜி அதெல்லாம் படிக்க மாட்டா ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த புக்கு வேறயா அப்படின்னு ஒரு பக்கம் எடுத்து கலாச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
எங்க அண்ணன் லேசா நீ படின
படிக்க தெரியாதடா.
படமாவது பாருங்க.
சரி.
சரிட்டுப்பா, பிரதமர் வந்துட்டாரு. பிரதமர் உட்கார வச்சுக்கிட்டு வழக்கமா பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தாவே வச்சுங்க ரெண்டு விஷயம் ட்ரெண்ட் ஆகுங்க. கோ பேக் முடிங்கிற ட்ரெண்ட் ஆகும். அப்படி ட்ரெண்ட் ஆகும். இன்னொன்னு என்ன ட்ரெண்ட் ஆகும், பிரதமரை வச்சுக்கிட்டே நம்ம முதலமைச்சர் வந்து நிறைய கேள்வி கேட்பாரு, நிறைய உதவி கேட்பாரு. அதை கேட்டு நம்ம ஜி திரு திரு முழிப்பாருன்னு வச்சுக்கல, அப்படி நடக்கும். அப்படிதாங்க திருச்சி விமான நிலைய திறப்புலாவுக்கும் வந்திருக்கிற நம்ம பிரதமரை வச்சுக்கிட்டே நம்ம முதலமைச்சர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பா பாருங்க, இப்ப திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய வெள்ளப்பேரிடர் நடந்திருக்கு. இப்படிப்பட்ட மாவட்டங்கள்ல வெள்ளப்பேரிடர் மாவட்டம் அறிவிக்கணும், இதற்குண்டான உரிய நிதி கொடுத்தனும் போனப்பா அப்படின்னு பிரதமர் முன்னாடியே பேசியிருக்காரு. ஆனாலும் பிரதமர் இவ்வளவு பேசினாலும் கொடுக்க மாட்டாருன்னு வச்சுங்களேன்.
ஐநூறு ரூபா கேட்ட உனக்கு இந்த அண்ணனால அஞ்சு பைசா கூட கொடுக்க முடியலன்னு நினைக்கும் போதா தம்பி. என்னது?
அது மட்டும் இல்லாம இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் வெளியே வந்திருக்கு. குறிப்பா பாருங்க, மெட்ரோ பணிகள் சென்னையில குறிப்பா நடந்துகிட்டே இருக்கு. சென்னை மாநகரே இந்த மெட்ரோ தான் இணைச்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மெட்ரோ பணிகளுக்கு குறிப்பிட்ட அளவு நிதியை வந்து ஒன்றிய அரசு ஒதுக்கணும். ஆனா பாருங்க, வழக்கமா ஜிஎஸ்டி அதிகமா கொடுத்தாலும் வெள்ளைப்படர் வந்து அப்படி பணம் தர மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரிதாங்க மெட்ரோ திட்ட பணிகளுக்கான உரிய நிதி பங்கீடையும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் தராம வஞ்சிக்கிட்டு இருக்குங்க பாஜக அரசு அப்படின்னு நிறைய புள்ளி விவரங்கள் வெளியே வந்திருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கடந்த ஆறு வருஷத்துல மூவாயிரம் கோடியை தாங்க தமிழ்நாடுக்குன்னு ஒதுக்கி இருக்கு பாஜக அரசு. ஆனா பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்களுக்கு அதிகமான நிதியை ஒதுக்கி இருக்கு. மகாராஷ்டிராவுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு. பெங்களூர் மெட்ரோவுக்கு பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு. குஜராத்துக்கு பதினஞ்சாயிரம் கோடி, ஊபிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி தள்ளி இருக்கிறாங்க. ஆனா சொல்ல போனா எல்லாவோட தூரம் இருக்குல்ல, மெட்ரோ பணிகள் தூரம் அதெல்லாம் சேமா சமந்தாங்க. சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் அதிகமான தூரமே இருக்கு ஊபியை விடவும். ஆனா ஊபிக்கு பதிமூணாயிரம் கோடி ஒதுக்குறது நமக்கு ஒரு மூவாயிரம் கோடி தாங்க ஒதுக்குறாங்க. இதுலயும் கூட பாத்தீங்கன்னா பாரபட்சம் நடந்துட்டே இருக்கு. அதாவது மெட்ரோ திட்ட பணிகளுக்கான விவரங்கள் என்ன, எழுபது பர்சன்ட் வந்து பன்னாட்டு வங்கியில நிதி வாங்கிக்கிறது, இது முப்பது சதவீதம் வச்சுக்கிட்டு பதினஞ்சு மாநில அரசு கொடுக்கணும்ப்பா, பதினஞ்சு ஒன்றிய அரசு கொடுக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு அரசு பரிந்துரைக்குது. ஆனா ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, நான் வெறும் பத்து பர்சன்ட் தான் தருவேன், இருபது பர்சன்ட் நீயே போட்டுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு எப்படிங்க எங்களால அந்த நிதி சுமையை எடுக்கட்ட முடியும், எங்களுக்கே ஆல்ரெடி நிதி சுமை நிறைய இருக்குது, நீங்க பரிசம் தரணும் அப்படின்னு ஒன்றிய அரசு கிட்ட இப்ப வரைக்கும் தமிழக அரசு போராடிக்கிட்டு இருக்கு. அதை ஒட்டி முதலமைச்சர் பிரதமர்கிட்டே பேசியிருக்காரு. ஆனா அப்பவும் கூட பாத்தீங்கன்னா நிதி ஒதுக்குற மாதிரி ஒன்றும் தெரியலன்னு வச்சுக்கல. என்னாச்சும் பாருங்க, ஊபிக்கு நாற்பத்தாறு கிலோமீட்டர் தான் மெட்ரோ பணிக்கு போட போறாங்க. அப்படிப்பட்ட ஊபிக்கே பதிமூணாயிரம் கோடி. ஆனா ஐம்பது கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடுக்கு பாத்தீங்கன்னா வெறும் மூவாயிரம் கோடி தான். நாம அது பாத்தீங்கன்னா இந்நேரத்தை கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் கோடி பக்கம் ஒதுக்கி இருக்கணும் லாஜிக்கலா. வெறும் மூவாயிரம் கோடி தான் ஒதுக்கி இருக்கு. இதை ஒட்டியும் பிரதமர் வந்து பாருங்க, பிரதமர் கிட்ட நம்ம மு க ஸ்டாலின் கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனா அவர் அதெல்லாம் பரிசீலிப்பாரா அப்படின்னு சந்தேகமா தான் இருக்கு வச்சுங்களேன். இப்படி பிரதமர் இந்திய வருகையை ஒட்டி நடந்த பல்வேறு சம்பவங்களும் சுவாரஸ்யமா இருக்கு. அதுல குறிப்பிட்ட ஒரு முக்கிய சம்பவம் நடந்திருக்குங்க. அதாவது நீட்டு விலக்க கோரி பாத்தீங்கன்னா திமுக வந்து மிகப்பெரிய கையெழுத்து இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாணவர்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எதிராக சங்கி என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கே போயிட்டு வழக்கு போடுறாங்க. பாரிய மாணவர்களை மிரட்டி கையெழுத்து வாங்குறாங்க, இது சரியே கிடையாது, இந்த கையெழுத்து வாங்குற இயக்கத்தை ரத்து செய்யணும், தடை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு சங்கியை பங்கி உச்ச நீதிமன்றம் வழக்கு தொடுத்துக்கிறாங்க. ஆனா உச்ச நீதிமன்றமும் ஏன்பா இப்ப இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அப்படி கிடையாதுப்பா, இப்ப இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு பிடிச்சாதான் கையெழுத்து போடுவாங்க, பிடிக்கலாம் கையெழுத்து போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எப்படியோ ஒண்ணு திமுக நடத்தின கையெழுத்து இயக்கத்துக்கு எதிரான மனு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சதுங்கிறது அந்த இயக்கத்துக்கான முதல் வெற்றியா தான் பார்க்கப்படுது.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ ஐயோ, வெள்ள அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Facebook வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த Facebook பக்கத்தை Facebook நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய Facebook பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.